டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பில்டிங் டிசைன் பார்க்கலாங்க. 20 feet by 30 feet, அதாவது 600 ஸ்கொயர் ஃபீட், கால் கிரவுண்டு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பில்டிங் டிசைன் ஒன்று பார்க்கலாங்க. இது வந்து 20 அடி, இது வந்து 30 அடிங்க. இது வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் உள்ளே போனோன்னே ரைட் சைடில் படிக்கட்டு ரூமுங்க. ரைட் சைடில் இது ஹாலு. இந்த ஹாலிலேருந்து இங்கே படிக்கட்டுக்கு இப்படி போகலாங்க. போனோன்னே இங்கே லேண்டிங்கு, இப்படி போய் ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிடலாங்க. இந்த படிக்கட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க, அது கொஞ்சம் தயவுசெய்து பார்த்துங்க. சைஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறேன், தயவுசெய்து அதை பார்த்துங்க. இந்த ஹால் வந்துங்க டோட்டலாக இங்கேருந்து இது வரைக்கும் 17 அடி 4 அங்குலங்க. இங்கேருந்து இது வரைக்கும் 17 அடி அங்குலம். அகலம் வந்து 9 அடி. இப்படி இப்படியே ரைட் சைடில் திரும்பினா உள்ள கிச்சன் வந்துடுதுங்க. கிச்சன் வந்து 8.75 அடிக்கு 9 அடி 7.5 அங்குலம். இங்கே வந்து காமன் டாய்லெட்டுங்க, பாத்ரூம் அண்ட் டாய்லெட் இந்த இடத்துல. இன்னும் இப்படி நேராக போனால் உள்ளே வந்து பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூம் சைஸ் வந்து 10 அடி 4 அங்குலத்துக்கு 13 அடி 1.5 அங்குலம் பெட்ரூம் சைஸு. இது வந்து அட்டாச்சு பாத்ரூமுங்க. இதுக்கு டாய்லெட் அண்ட் பாத்ரூம் அட்டாச்சு இதுக்கு. இது வந்து ஒரு சிங்கிள் ஃபேமிலி இங்கே கீழே தங்குறா இருந்தால் தங்கிக்கலாம். இல்லை மேலே வந்து 2 பெட்ரூம் இருக்குது. மொத்தமாக ஃபுல்லாக ஃபஸ்ட் ஃப்ளோரையும் ஆக்குபை பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். இங்கே வந்து சப்போஸ் மேலே வந்து இன்னொரு ஃபேமிலி இருக்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பார்ட்டிஷன் ஒன்று போட்டு, சின்ன பார்ட்டிஷன் ஒன்று போட்டுக்கலாம். போட்டுக்க இங்கே என்ட்ரன்ஸ் வச்சுக்கிட்டு அவங்க மேலே இருக்கிறவங்க இப்படியே இந்த படிக்கட்டில் வந்துட்டு இப்படியே போகிற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இங்கே இருக்கிறவங்களே அதையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இது தேவையில்லை, அப்படியே படிக்கட்டில் நேராக வந்துட்டு அப்படியே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான் பார்க்கலாங்க. இப்போ இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளானுங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து இந்த வழியாக படிக்கட்டு வழியாக இறங்கி இங்கே லேண்டிங் வந்து 7 அடி லேண்டிங். லேண்டிங்குடைய அகலம் வந்து 3 அடி 6 அங்குலம். படிக்கட்டுடைய அகலம் வந்து 3 அடி 3 அங்குலம். இங்கேருந்து நேராக வந்து இப்படி வந்தோம்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடலாங்க. இது வந்து 13 ஸ்டெப்பு, கீழே வந்து 7 ஸ்டெப்பு. இது வந்து டோட்டலாக இங்கேருந்து டிஸ்டன்ஸும் கொடுத்துருக்குங்க. 10 அடி 10 அங்குலம் வருது, இவ்வளோ தூரம் வருதுங்க. இந்த கேப் வந்து 4 அடி 2 அங்குலம். இந்த படிக்கட்டு ஏறினோன்னா ரைட் சைடில் திரும்பினா இங்கே ஹால். அந்த ஹால் வந்துங்க 9 அடிக்கு 13 அடி 10 அங்குலம் இந்த ஹால். இந்த ஹாலுங்க கம்ப்ளீட்டாக. டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் படிக்கட்டு டிசைன் வந்து கொஞ்சம் தயவுசெய்து டிஸ்கிரிப்ஷனில் கொஞ்சம் பார்த்துங்க, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. சைஸ் ஆஃப் the படிக்கட்டு என்ன என்ன சமானம் எல்லாம் கொடுத்துட்றேங்க. இங்கேயே இப்படி உள்ளே வந்தாங்க கிச்சன். இது வந்து அந்த அதே ஃபேமிலி கீழே இருக்கிறவங்க ஃபேமிலியே வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், பெட்ரூமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஃபேமிலி யாராவது வந்து இருந்தாங்கன்னா இது கிச்சன் வந்து அப்படியே வச்சுக்கலாம். அது இது வந்து காமன் பாத்ரூமுங்க, பாத் அண்ட் டாய்லெட்டு. இது உள்ள நேராக போனால் இன்னொரு பெட்ரூமுங்க. பெட்ரூமில் வந்து இது வந்து அட்டாச்சு பாத்ரூம் அண்ட் டாய்லெட்டு.
இதாங்க இது. ரெண்டு ஃபேமிலியாக இருக்கிறதா இருந்தாலும் கிரவுண்ட் ஃப்ளோரில் தனியாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லை ஃபஸ்ட் ஃப்ளோரில் தனி வேறு ஃபேமிலி இருந்தாலும் இருக்கலாம், இல்லை டோட்டலாக ஃபுல்லாகவே எல்லோரும் ஆக்குபை பண்ணிக்கலாம், ஒரே ஃபேமிலி ஆக்குபை பண்ணாலும் பண்ணிக்கலாம். அப்படின்னா 3 பெட்ரூம் கிடைக்கும் நம்மளுக்கு. இதை வந்து பெட்ரூம் ஆக்கிக்கலாம். அதே ஃபேமிலியாக வந்து இருக்கிறாங்கன்னா இந்த கிச்சனுக்கு பதிலாக இது வந்து பெட்ரூம் ஆக்கிக்கலாம். ஸோ மேலே 2 பெட்ரூம் வரும், கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு பெட்ரூம் வரும். ஸோ 3 பெட்ரூம் வரும் இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது படிக்கட்டு டிசைனுக்கு தயவுசெய்து டிஸ்கிரிப்ஷனை பார்த்துங்க. இது ஜன்னல்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த இடத்துல சௌகரியமாக இருக்கோ நம்மளுக்கு அந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாங்க. ஜன்னல்கள் நம்ம இஷ்டத்துக்கு பிரகாரம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து ரெட்டில் மார்க் பண்ணிக்கிறதுலாம் 9 இன்ச்சஸ் வாலுங்க, க்ரீனில் மார்க் பண்ணிக்கிறதுலாம் 4.5 inches wall. Thank you very much friends for வாட்சிங். Thank you very much.